வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேரிலும் முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
டஸ்மியா.
ரஷ்மியாண்ட அப்பாவுக்கு என்ன பேர்?
சத்தியசீலன்.
அப்பா என்ன செய்யறார்?
பிஸ்னஸ் வேலை.
ஓகே. அம்மா
நர்ஸ்.
என்ன பேர் அம்மாவுக்கு?
தர்மிளா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம் ரஷ்மியா வீட்டை?
அம்மம்மா, தாத்தா, மாமா.
நீங்கள் ஒரு ஆள் தான் வீட்டில். இப்போ சரியான குழப்படியோ வீட்டை?
இல்லை.
ஒரு குழப்படியும் இல்லையோ? இப்போ யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
ஒன்றை விட்ட அக்காவோட.
உண்டை விட்டு அக்காவோட சேர்ந்து விளையாடுவீங்களோ, குத்துப்படுவீங்களோ, சண்டை பிடிப்பீங்களோ?
சேர்ந்து விளையாடுறோம்.
சண்டையே பிடிக்க மாட்டீங்க. சரி, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
5ஆம் ஆண்டு.
எந்த school?
Jaffna Hindu ladies primary school.
Okay. டீச்சருக்கு என்ன பேர்?
Hemalatha miss.
ரஷ்மியாக்கு என்னவா வர விருப்பம்?
நர்ஸாக வேறு.
அம்மாண்ட வேலை நிறைய பிடிக்கும். போயிருக்கிறீங்களோ? எந்த ஹாஸ்பிட்டல் அம்மா?
கோப்பாக் ஹாஸ்பிட்டல்.
ஓகே. என்ன ஊசி போட பிடிக்குமோ, மருந்து கட்ட பிடிக்குமோ, என்ன பிடிக்கும் உங்களுக்கு? ஆ, என்ன எல்லாமே பிடிக்கும். நர்ஸ் வேலையில் எல்லாமே பிடிக்கும், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு பாடு.
பாருங்க.
ஆட்டுக்குட்டி என்னை நீ அழைப்பதெங்கே கூறுவாய், ஓட்டமோட்டமாகவே ஓடி வரவா சொல்கிறாய், புல்லிருக்கும் பக்கமே போகத்தானே அழைக்கிறாய், புல்லால் எனது பசியினை போக்கிக் கொள்ள முடியுமா, அம்மா தோசை தின்னவே அழைக்கிறாய் நான் போகிறேன், சும்மா நீயும் நிற்பதே, சொன்னேனோடி செல்லுவாய், சொன்னேனோடி செல்லுவாய்.
அப்போ ரஷ்மியா விட்ட என்ன இருக்கு? ஆட்டுக்குட்டி இல்லை, வேறு என்ன இருக்கு?
நாய்.
நாய் நிற்குது. என்ன பேர் உங்களோட நாய்க்கு?
விக்லி.
யார் சாப்பாடு வைக்கிறது?
தானம் தாத்தா.
என்ன விரும்பி சாப்பிடும் உங்களோட நாய்?
எல்லாமே சாப்பிடும்.
எல்லாமே விரும்பி சாப்பிடும். சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை.
தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்கள்?
சாம்பலோட.
சம்பலோட. அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்வா?
இல்லை.
அம்மா செய்கிறதா அம்மா செய்கிறதா வீட்டு சாப்பாடு?
ஆமாம்மா.
அம்மம்மா. அப்போ எப்படி அம்மாண்ட சாப்பாடு தெரியும்? எல்லா சாப்பாடும் செய்வாண்டு?
அம்மா சில வேலை செய்வா.
சில வேளை தான் செய்வா, மற்றபடி அம்மம்மா தான் எல்லாமே செய்கிறவா வீட்டில். சரி, ஓகே. இப்போ என்ன தேவாரம் சொல்கிறீங்களோ?
திருச்சிற்றம்பலம் நத்தார்படை ஞானன் பசு பரிந்தனை கவிழ்வாய் மத்தம் மாத யானையூரி போத்தவன வாரன் பத்தாகிய தொண்டர் தோளு பாலாவியின் கரைமேல் செத்தாரெலும்பு அணிவான் திரு கேதீச்சர தானே.
புராணம் சொல்றது இல்லையோ? தேவாரத்தோட முடிச்சிடுறதோ? ஆ சரி, எந்த கோயிலுக்கு போவீங்க?
பிள்ளையார் கோயிலுக்கு.
பிள்ளையார் கோயிலுக்கு போவீங்க. எங்க இருக்கு பிள்ளையார்? உங்களோட பிள்ளையார்
கல்வியங்காட்டில்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரஷ்மியா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. ரஷ்மியா, இப்ப என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
எறும்பும் புறா. ஒரு புறா தண்ணி விடாக்குதுண்டு தண்ணீர் குடிக்கிறதுக்காண்டி ஒரு குளத்துக்கிட்ட அந்த அப்ப குளத்துக்குள்ள ஒரு எறும்பு தத்தளிச்சு கொண்டிருப்பதை கண்டது. புறா அந்த எறும்புக்கு உதவி செய்ய நினைச்சு மரத்தில் இருந்த இலையை பிடுங்கி ஆற்றுல அந்த குளத்துல போட்டார். அப்போ அந்த எறும்பு அந்த இலையில ஏறி மிதந்து கரையில் வந்தது. அப்போ கரையில் வந்து அது நன்றி புறாக்கு நன்றி சொல்லிட்டு ரெண்டும் பிரிஞ்சு போனது. பேந்து ஒரு நாள் வேடன் வந்து புறாவை வேட்டையாடுறதுக்கு அம்பு விடுறதுக்கு வந்தவன். அப்போ அந்த எறும்பு அதை கண்டவனுக்கு அந்த வேடண்ட காலில் போய் கடிச்சிடான். அப்போ அந்த வேடன் வச்சிருந்த அம்பு பக்கத்தில் இருந்த மரக்கிளையில போய் பட அந்த புறா பயந்து பறந்து பறந்துட்டு. அப்போ அந்த வேடன் காலில் எறும்பு அடிச்சு ஆண்டு கத்தி கொண்டு ஓடிட்டு.
ஓகே, அப்போ உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
ரவிஷ்ணா.
ரவிஷ்ணா, குட்டி பொண்ணு. ஆ சரி, ஸ்கூல்ல?
கிருத்திகா.
கிருத்திகா. சரி, ரெண்டு பேருக்குமே என்ன ஹெல்ப் செய்திருக்கிறீங்க நீங்கள்?
ரவிஷ்ணாவை நாங்கள் கேட்கலாம், அப்போ போய் சொல்லக்கூடாது. என்ன செய்த நீங்கள்?
ரவிஸ்னாக்கு ஒரு விருப்பம் பண்ணல.
அப்போ ரித்திகாவோ?
ரித்திகா.
ரித்திகாவுக்கு என்ன செய்திருக்கிறீங்க?
அப்போ ஒரு நாள் கீழே விழுந்துட்டா.
ஆ,
அப்போ தூக்கி விட்டேன்.
ஓ, இப்போ ஃப்ரெண்ட் இல்லைன்றாலும் கீழே விழுந்தா தூக்கி விட மாட்டீங்களோ? ஓகே, சரி. எங்கெல்லாம் போய் பார்த்துருக்குறீங்க?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பில் போய் என்ன பார்த்த நீங்கள்?
கோயில்.
எந்த கோயிலுக்கு போனீங்க? சரி, ஏன் மட்டக்களப்பு போனீங்க?
அத்தையை பார்க்க.
உங்களோட அத்தை மட்டக்களப்பில் இருக்கிறா, அதால் போய் கோயிலையும் பார்த்து அத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு. சரி, பிள்ளைங்க எங்கே இருக்க பிடிச்சிருக்கு? யாழ்ப்பாணமோ கொழும்போ மட்டக்களப்பு?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா எங்களோட நான் இடம் மண்டபடியே உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு. மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரஷ்மியா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தம்பி? என்ன பேர் தம்பிக்கு?
Gunalan Chaicharan.
ம்,
Gunalan Chaicharan.
Kunalan Saicharan. Okay. அம்மாக்கு என்ன பேர்?
Kumari.
Kumari. அப்பாவுக்கு என்ன பேர்?
Gunalan.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? சாய் வீட்டை அக்கா.
அக்கா.
அக்காவுக்கு என்ன பேர்?
Prasanya.
ஆ, Prasanya.
Prasanya.
பிள்ளைங்க நர்சரிக்கு என்ன பேர்? என்னடா, எங்க ஸ்கூல் போற நீங்கள்?
Saint John's.
Send ஜோன்ஸுக்கு போற நீங்களோ? பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5.
5 வயசோ? டீச்சருக்கு என்ன பேர்?
Hemantha miss.
என்ன பேர்?
Hemantha miss.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாட போறீங்களோ?
Poem.
போயும் என்ன போயும் சொல்ல போறீங்க?
Jack.
சரி சொல்லுங்க.
A jug. There was a jug so pretty and white, with fresh water in it, and morning and night. Nice little jug.
Thank you. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
Nisha teacher.
Nisha teacher. Tamil யார் சொல்லி தரது பிள்ளைக்கு? ஆ, தமிழ் யார் சொல்லி தரது வீட்டை?
சரி, எனக்கு இப்போ தமிழ் பாட்டு ஒன்று பாடி காட்டுறீங்களோ?
இல்லை.
வயல் பாட்டு?
ஓ, சின்ன சின்ன வயதில்,
ஓ, சின்ன சின்ன வயசுலையோ? ஆ சரி, பாடி காட்டுங்க.
சின்ன சின்ன வயதிலே செல்லமான வயதிலே சொன்ன சொன்ன பேச்சை கேட்க வேண்டும். அம்மா அப்பா சொன்ன பேச்சை கேட்க வேண்டும். காலந்து எழும்பிடவே பழக வேண்டும்.
ம், பிறகு என்ன செய்யணும்? அப்படியே நாங்கள் மறந்து போனோம், அப்படித்தானே? மறந்து போனீங்களோ? ஓ சரி, பிள்ளைக்கு என்ன
சின்ன சின்ன கண்ணுக்குட்டி சொல்லி தந்தா
சின்ன சின்ன கண்ணுக்குட்டி சொல்லி தந்துவாவோ? யார் சொல்லி தந்தது?
ஹேமந்த மிஸ்.
சரி சரி, பாடுங்க பாப்போம்.
சின்ன சின்ன கண்ணுக்குட்டி, சிறிய வெள்ளை கண்ணுக்குட்டி, துள்ளியோடு கண்ணுக்குட்டி, சோம்பல்லா கண்ணுக்குட்டி, கட்டை நான்கு கால்கள் உண்டு, கள்ளமில்லா உடையவனு, பட்டு மேனி வள உண்டு, பாக்கு அழகு கண்ணுக்குட்டி, அம்மா அம்மா என்று நீயும் அழுவதேனு கண்ணுக்குட்டி, அம்மா சும்மா பால் தருவா அருகில் வாயு கண்ணுக்குட்டி.
ஓகே, உங்களோட வீட்டு என்ன கண்ணுக்குட்டி நிற்கிது?
கண்ணுக்குட்டி இல்லை, நாய்க்குட்டி இருக்கு.
நாய்க்குட்டி தான் நிற்கிதோ? என்ன பேர் உங்களோட நாய்க்குட்டிக்கு?
பபியோ ரோஜர், பபியோ ரோஜர் இருக்கு.
ஆ சரி, ஓகே. யார் சாப்பாடு வைக்கிறது?
டடா.
டெடா. டெடா என்ன வேலை செய்கிறார் உங்களுடைய டெடா? என்ன வேலைக்கு போகிறவர் டெடா?
வெயிலுக்கு போவான்.
வேலைக்கு போகிற இல்லையோ?
போவா.
போவானோ? என்ன வேலைக்கு போவான்? என்ன வேலைக்கு போகிறவர் அப்பா? சரியா போகிறவர். அப்போ அம்மா
அம்மா வீட்டில் இருப்பான்.
வீட்டு இருப்பான். சரி, வீட்டுக்கார் பிள்ளைக்கு தமிழ் சொல்லி தர்றது. சிங்கள பாட்டுன்னு பாடி காட்டுறீங்களே?
இல்லை,
இல்லை, ஏன்
அந்த அந்த ஹேமந்த் மிஸ் சொல்லி தரையில.
அம்மா சொல்லி தெரியலையோ பிள்ளைக்கு?
இல்லை.
இல்லை, அம்மா என்ன சொல்லி தருவாப்பா? சாய்க்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி
இட்லி பிடிக்கும். என்ன தர சாப்பிடுங்க இட்லி?
சம்பளம் படிப்பு.
சம்பலும் பருப்பும். யார் செய்கிறது வீட்டு சாப்பாடு?
அம்மா.
அம்மா தான் செய்வா. சரி, எங்கெல்லாம் போய் பார்த்துருக்குறீங்க? எங்கே போயிருக்கிறீங்க? கொழும்பு
கொழம்புக்கு ஓ, அனிமல்ஸ் பார்த்தேன்
போகிற நீங்களோ? ஏய், அனிமல்ஸ் பார்த்துனீங்களோ? எங்கே இருக்குது அனிமல்ஸ்?
கொழம்புல.
கொழும்புல இருக்குதோ? என்னென்ன அனிமல்ஸ் பார்த்துனீங்க? எந்த அனிமல்ஸ் பிள்ளைங்க நிறைய பிடிச்சிருக்கு பார்த்ததில்ல?
சிங்கம், புலி, குரங்கு. எது?
குரங்கு.
குரங்கு தான் பிடிச்சிருக்குதோ? எத்தனை குரங்கு பார்?
நான் குரங்கு.
ஆ,
நான் குரங்கு இல்லை, ஒன்று குரங்கு.
ஒன்று குரங்கு தான் பார்த்த நீங்களோ? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சாய் சரண் உங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிற சாய் சரண் வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்? என்ன பாட்டு பாட பிடிக்குமோ?
ஆ
ஓ சரி, என்ன வர விருப்பம் பிள்ளைக்கு? டாக்டராக வர விருப்பமோ, இன்ஜினியராக வர விருப்பமோ, போலீஸாக வர விருப்பமோ, நர்ஸாக வர விருப்பம், என்ன வர விருப்பம்?
போலீஸ்.
போலீஸ். ஏன் பிள்ளைக்கு போலீஸ் விருப்பம்? ஆ, பல்லெல்லாம் எங்க இருக்கு?
டீ குடிச்சேனா?
டீ குடிச்ச நீங்களோ? அதால எப்படி வந்துட்டுதோ? நாங்களும் தானே டீ குடிக்கிறோம். அப்போ எங்கட பல்ல அப்படி வேற இல்லை. சரி, வீட்டை என்ன குழப்படி செய்வீங்க சாய் சரண்? அக்காவோட சேர்ந்து என்ன குழப்படி செய்வீங்க?
சண்டை வேணாம்.
சண்டை போடுவீங்களோ?
ஓ, அக்காவும் நானும்
என்னத்துக்கெல்லாம் சண்டை? என்னத்துக்கெல்லாம் சண்டை போடுவீங்க அக்காவும் நீங்களும்?
அடிக்கிறது.
அடிக்கிறது யார் அடிக்கிறது? அக்காவும் நீங்களோ? நீங்களோ?
அக்காவும் நானும்.
அக்காவும் நானும். யார் கூட அடி வாங்குறது?
அம்மா டாடா.
அம்மாட. சரி, அக்கா கூட அடிப்பாவ உங்களுக்கு?
இல்லை, கூட அடிப்பா.
அப்ப நீங்க தான் அடிக்க கூட அடிப்பானோ?
ஓ, நான் கூட அடிப்பேன்.
நீங்க தான் கூட அடிப்பீங்களோ? பாவம் தான் அக்காக்காரம் அடிக்கிறதே.
ஓ ஓ, அவன் எனக்கும் அடிப்பான்.
ஏன் உன் அடிப்பானோ பிள்ளைக்கும்? ஏன் அடிக்கிறவன் பிள்ளைக்கு?
நானும் அக்காவுக்கு அடிப்பேன்.
அடிக்கக்கூடாது ஒரு நாளும் அக்காக்கு. அக்காக்கு வயசு கூட தானே.
அக்காவும் எனக்கு அடிப்பான்.
பெரியாக்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கணுமோ கொடுக்கக்கூடாதோ?
இல்லை.
இல்லையோ? அச்சோ, நாங்கள் பெரியாக்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்.
அக்காவுக்கு எத்தனை வயசு? பிள்ளையோட வயசு கூட தானே அக்காவுக்கு.
அக்காவுக்கு 3 வயசு, அம்மா சொன்ன எனக்கு 3 வயசு.
அக்காவுக்கு 3 வயசு, உங்களுக்கு 3 வயசோ?
ஓ, ஆ இல்லை
அப்பா அடிக்கலாம் என்ன? அப்பா அடிக்கலாம். இல்லை, அடிக்கக்கூடாது ஒருத்தருக்கும்.
இல்லை, அம்மா 2 பேருக்கும் 3 வயசு.
ம், 2 பேர். அம்மாவுக்கு 3 வயசு.
இல்லை, அக்காவுக்கும் எனக்கும் 3 வயசு.
அப்போ அக்காவுக்கும் உங்களுக்கு 3 வயசு. சரி, நாங்கள் யாருக்கும் அடிக்கலாமோ?
இல்லை,
இல்லை. அப்போ நீங்கள் இனிமேல் அடிக்கக்கூடாது, சரியோ?
அக்கா எனக்கு அடிப்பா.
அக்கா அடிப்பாவோ? அக்காவுக்கு நான் சொல்லி ஒரு நடிக்கக்கூடாது தம்பிக்கண்டே என்ன? அக்கா மட்டும்தான் அடிக்கிறவா போல எனக்கு தம்பிக்கு.
ஓ, நானும் அக்காவுக்கு அடிப்பேன்.
ஐயோ, சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சாய் சரண் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
ரவிஷ்ணா.
ரவிஷ்ணாண்ட அப்பாக்கு என்ன பேர்?
தமிழரசன்.
தமிழரசன். அம்மாக்கு?
கம்சனந்தி.
ம்
கம்சனந்தி.
ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் ரவிஷ்ணா விட்ட?
அம்மம்மா, கிரசு.
யார் அது கிருஷி?
ஆ கிருசி.
ஆ அக்காவோ தங்கச்சி யார்?
வடிய.
படியன். அண்ணாவோ தம்பியோ?
ஆ
அண்ணாவோ தம்பியோ?
அண்ணா.
அண்ணா. அது என்ன கிருஷன்? கிருஷனை பேர் அவருக்கல்ல?
கிருசி.
கிருஷி. சரி, நான் பொம்பளை பிள்ளை என்னாச்சு கேட்டுட்டேன். சரி, வீட்டை மற்றது யார் இருக்கணும்?
மது.
மது யார்?
மது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறா.
ஓ, உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் சொல்லப்படுது அப்போ லிஸ்ட்டில். சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்? ம்
கோப்பாய் சரவணானந்த வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கா?
ம் உங்களோட வகுப்பு டீச்சருக்கு என்ன பேர்? சரிய மறந்தாச்சு, அப்படித்தானே? சரி, நாங்கள் அப்புறம் ஞாபகம் வேற சொல்லுவோம். என்ன இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க.
சரஸ்வதி தாயே வா வா வா, வந்தே ஒரு வரந்தாதா, கலைமகள் தாயே வா வா வா, கனிவுடன் ஒரு வரந்தாதா, கல்வியை தருவாள் கலை மகளே நா மகளே நீ வா வா வா, சொல்லிலும் பொருளிலும் இருப்பவளே சோதி சரோவினி வா வா வா, வெண்டாமரையில் இருப்பவளே கலைகளின் தாயே வா வா வா, சொல்லிலும் பொருளிலும் இருப்பவளே சோதி சரோவினி வா வா வா, சோதி சரோவினி வா வா வா.
சரி, ஓகே. எங்களோட கல்வின்ற தாயார்?
ஆ
ம் கல்வின்ற கடவுளை?
சரி, யார்கிட்ட பாட்டு பாடுனீங்க இப்போ?
ஆ
இப்போ யார்கிட்ட பாட்டு பாடுனீங்க? என்ன பாட்டு பாடுனீங்க எனக்கு இப்போ? சரஸ் இல்ல, சரஸ்வதி.
சரஸ்வதி.
அப்ப எங்களுடைய கல்வியின் கடவுளர்.
சரஸ்வதி.
ஓ, அப்பயும் அதை சொல்ல இல்லை. சரி, படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன அவர் விருப்பம்?
ஆ
ம்,
டாக்டர்.
டாக்டரா வரணும். அப்ப படிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் நிற்கணும். என்ன சாப்பிடுவீங்க விரும்பி?
ஆ இட்டலி சம்பல்.
இட்லியும் சம்பலும் சாப்பிடுவீங்க. யார் வீட்டை சமைக்கிறது?
ஆ அம்மாவும் அம்மா.
சரி, அம்மா வேலைக்கு போறவாவோ?
ஓ.
அப்பா
அப்பா
எங்க போறது? ரெண்டு பேரும் வேலைக்கு எங்க?
வேலை. அப்பா வேலை, அம்மா பள்ளிக்கூடம்.
ஆ
அம்மாட பள்ளிக்கூடம் தான் நான்.
ஆ, அம்மா பள்ளிக்கூடம். எத்தனையாம் ஆண்டு படிப்பிக்கிற அம்மா?
ஆ
ம்,
அம்மா
என்ன அம்மா எத்தனையாம் ஆண்டுக்கு படிப்பிக்கிறவா?
எத்தனையா மாட்டாங்க.
ஓ, தெரியாது. ஆனா படிப்பிக்கிறா. படிப்பிக்கிறா தானே அம்மா?
ஓ, ஆனால் அம்மா தமிழ் பாடம் தான் படிப்பிக்கிறா.
அம்மா தமிழ் பாடம் தான் படிப்பிக்கிறா. அப்ப எனக்கு ஒரு தமிழ் பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா.
ஆ
ம், அம்மா என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
எனக்கு கணித பாட்டு தமிழ் தெரியும்.
ஆ சரி சொல்லுங்க.
1 2 3 4 அஞ்சாங்கட்டை அடி, அச்சுவேலி சந்தையில் ரங்கு பட்டி அடி, ரங்கு பட்டிய திறந்து பார்த்தா சிங்க குட்டி அடி, சிங்க குட்டிய தொட்டு பார்த்தா சேரி பாய்தடி, அம்மாண்ட கொண்டைய பார்த்தா வட்ட கொண்டையடி, அப்பாண்ட மீசைய பார்த்தா தும்பு கட்டியடி.
அப்பா இந்த மீச தும்பு கட்டியே. ஆ,
அந்த பாட்டு தான் பள்ளிக்கூடத்துல சொல்லித்தார்.
பள்ளிக்கூடத்துல சொல்லி தந்தது. எந்த டீச்சர் சொல்லி தந்தவா?
ஆ பள்ளிக்கூட டீச்சர்.
ம், பள்ளிக்கூட டீச்சர். நான் தானே பேரை மறந்து போனேனே, என்ன அப்படித்தானே? மல்லைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரவிஷ்ணா, எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க.
In my garden, in my garden, I see a cow, I see a cow, moo, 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 moo. Good morning, cow.
ம், good morning. ம்,
Cow. In my garden, in my garden, I see a birds, I see a birds. Cheep, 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 cheep. Good morning, birds. Good morning, birds.
thank you. யார் சொல்லி தந்தது?
டீச்சர்.
எல்லாமே டீச்சர் தான் சொல்லி தந்திருக்கிறா. அப்போ உங்களோட அம்மா ஒன்றும் சொல்லி தந்தது இல்லை ரஷ்மியாக்கு?
தமிழ் பாட்டு தான் சொல்லி தந்தோம். அம்மாவுக்கு இங்கிலீஷ் காட்டு இன்மை கார்டனு.
சரி, தமிழ் பாட்டு என்ன சொல்லி தந்தவா அம்மா?
அம்மாவா?
ம்.
சரஸ்வதி தாயே.
ஓகே.
ஆட்டுக்குட்டி என்ன நீ.
ஓமோம். சரி, நீங்கள்
சின்ன சின்ன அவ்வளோ.
அண்ணா அம்மா அப்பா எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
ம்.
ம்.
நாங்கள் ஒரு நாள் கோயிலுக்கு போனாங்க.
ஓகே. கோயிலுக்கு அப்படியே யோசிக்கிறது, வேறு எங்கே போனேன்ட்டு. பார்க் பீச் ஒன்றும் போனதில்லை.
பீச்சு போனோம்.
பீச்சு போனீங்களோ? யாரோட போனீங்கள்?
அம்மா.
என்ன செய்து நீங்கள் அங்கே போய்?
அங்கே போய் பீச்சில் விளையாடிட்டு ஐஸ்கிரீம் குடிச்சேன்.
ம். ஓகே, அப்போ குளிக்கல?
குடிச்ச உளுந்து அம்மாதான் குளிக்க விடல, பையன் வந்து.
அடடா, அம்மா குளிக்க விடையில. அப்போ என்ன விளையாட்டு விளையாடினீங்க?
மண்ணில் இப்படி கட்டி கட்டி.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரஷ்மியா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து மூணு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மூணு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.